சிம்ம ராசி சிம்ம லக்னம், காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு. சூரிய பகவான் மட்டுமே மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. எதிரிக்கு கூட கருணை காட்டக்கூடிய சிம்ம ராசி. காலபுருஷனுக்கு அஞ்சாவது ராசியா பிறந்திருக்கிறதுனால எல்லாரையுமே அனுசரிச்சு போகக்கூடிய ராசியா இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பார்க்கக்கூடிய ராசி. இன்னைக்கு கடவுளோடைய அனுகிரகத்தினால ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா எஸ். ஆனா இன்னைக்கு கடவுள் மட்டுமே எனக்கு அனுகிரகம் பண்றாரு, மத்தவங்க எல்லாருமே எனக்கு பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஆயிரம் மனக்கவலைகள் அதிகமா இருக்கு. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்கனவே சிம்மத்தை பொறுத்தவரையும் கவலை. ஏன்னா ஆறாம் அதிபதியே சனீஸ்வர பகவான் ஏழாம் அதிபதியே வந்துடுறாரு. இன்னைக்கு பாருங்க, அஷ்டம சனி, ஆறாம் அதிபதி எட்டுல, வேலையை நினைச்சு கவலை, திருமண வாழ்க்கையை நினைச்சு கவலை. எவ்வளவு உஷாரா இருந்தாலுமே என்னைய ஏமாற்றம் பண்ணிட்டு போறாங்க. இதுக்கு மேல ஏமாத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. இன்னும் யார் யார் என்னை ஏமாத்த போறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு வலியும் வேதனைகளும் அதிகமா இருக்கக்கூடிய ராசி. எல்லாருமே செல்ஃபிஷா இருக்கு. நானுமே வந்து பாத்தீங்கன்னா பிடிச்ச பிடிவாதத்துல ரொம்பவே இருப்பேன். ஆனா இன்னைக்கு என்னுடைய குணம் அனைத்துமே மாறிடுச்சு. இதுக்கு மேல ஒரு கஷ்டமான காலம் எனக்கு இல்லைங்க. பாருங்க, ஜென்ம கேது அஷ்டம சனி. இதே மாதிரி தனுசு ராசிக்கு வந்தாரு சனீஸ்வர பகவான். ராசியிலேயே வந்து சனீஸ்வர பகவானும் கேதுவும் வந்து ஒரு காம்பினேஷன் வந்துச்சு. ஏறக்குறைய ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த காம்பினேஷன். அதுக்கப்புறம் வந்து இந்த அஷ்டம சனியும் ஜென்ம கேதுவும் சிம்மத்தை பொறுத்தவரையும் வாட்டி வதைக்குதுன்னு அன்றாட செய்யக்கூடிய வேலையவே என்னால செய்ய முடியலைங்க. அவ்வளோ ஒரு மனக்குழப்பங்களும் வேதனைகளும். இந்த பக்கம் போனா ஒரு பிரச்சனைகள், இந்த பக்கம் போனா ஒரு பிரச்சனைகள். டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போற சாதா இடத்தவே மறந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிடுறேன். நான் ட்ரெஸ்ஸிங் பண்றதுவே விட்டுட்டேன். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவேன். இன்னைக்கு என்னுடைய பேச்சுகள் அனைத்துமே நாலு பேர் கேட்க முடியாது. தனி மனிதனாக ஒதுக்கப்படுறேன். ஏன்னா கேது அப்படிங்கிறது ஒதுங்குறக்கான கிரகம். அப்ப ஒதுங்கி இருக்கேன், ஒதுக்கப்படுறேன். என்னுடைய குழந்தைகளால நான் ஒதுக்கப்படுறேன், என்னுடைய மனைவினால கணவனால ஒதுக்கப்படுறேன். ஏன் நீங்களாம் இவ்வளவு செல்ஃபிஷா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. சாமி தான் எனக்கு வந்து ஒரு இது ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கெல்லாம் கேது காலில் போய் விழுங்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துட்டாரு சனீஸ்வர பகவான். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே சூரிய பகவான் நல்லா இருக்காரு. ஆனா எங்க போனாலும் காசு பிரச்சனை அப்படிங்கிறது காசுக்கு தான் மதிப்பு. கால் சுத்தின பாம்பாக இன்னைக்கு சிம்மத்தை பொறுத்தவரையும் ஹெல்பிங் டெண்டன்சி ரொம்ப, ஆமா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா தான் பிடிச்சதுதான் கரெக்டு அப்படிங்கிறத பேசுவாங்க. நிர்வாகத்திறன் அதிகமா இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க. இருந்தாலுமே அன்னைக்கு எல்லாம் சரின்னு கேட்டவங்க இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லைங்க, அதனால என்னை கேட்காம அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க. எனக்குன்னு இருக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறது காசுக்கு தான் இருந்தது. இன்னைக்கு அந்த காசுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கீங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா aanmeegam சம்பந்தப்பட்ட விஷயத்துலதான் இன்னைக்கு ரொம்ப ஆர்வம் காமிக்கிறீங்க. எதுவுமே சேமிக்கல, தனக்குன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டுச்சா சிம்மம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ராசிக்கு ரெண்டுல கேது ஏறக்குறைய பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. எவ்வளவுதான் முட்டி மோதினாலுமே என்னால ஜெயிக்க முடியல. இதுக்கும் நாங்க சோம்பேறிகள் இல்லை, கஷ்டப்படுறதுக்கு தயாரா இருக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, எங்களுக்கு நேரங்கிறது ஒண்ணு அமைய மாட்டேங்குது அப்படின்னு அனுதினமும் நினைச்சு வருத்தப்படுற மாதிரி திருமண வாழ்க்கையை எழுதி வச்சுக்கலாங்க, சொல்லிடலாம். நல்ல விஷயங்கள வாழ்ந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு யாரோ ஒருத்தருடைய தலையீட்டுனால கேள்விக்குறியா போன மாதிரி. என்னுடைய விஷயத்தை, என்னுடைய குடும்ப விஷயத்தை யார் பேசினாலுமே சிம்மத்துக்கு பிடிக்காது. ஆனா இன்னைக்கு உங்களுடைய விஷயங்கள் பல பேர் கேட்கும்படி பேசும்படியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே நடந்திருக்கு. வக்ரமாக இருந்த சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு அஷ்டமத்துல போய் இன்னும் வேற வக்ரமாகறாரு. இன்னுமே பிரச்சனைகள் பெருசா இருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாரும் முன்னோக்கி போயிட்டே இருக்காங்க. ஆனா என்ன நான் மட்டும் அதே இடத்துல ஏத்தி விட்ட ஏணியாக இருக்கேன், இல்லைன்னா பின்னோக்கி போயிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கா இருக்குது. நான் தான் கட்டினேன், நான் தான் எல்லாத்தையும் ஆரம்பிச்சேன், நான் தான் எல்லாம் சம்பாரிச்சேன், ஆனா இன்னைக்கு நானே இழந்துட்டு நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தங்கள் தான் ரொம்பவே அதிகம். திருப்பி ஓடணும் அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும்தான் இன்னைக்கு சிம்மத்தை பொறுத்தவரை என்னால மன ரீதியாக முயற்சி பண்றேன், ஆனா உடல் ரீதியாக முயற்சி பண்றேன், ஆனா எனக்குங்கிற ஒரு லக்கு இல்லாம போயிருச்சு அப்படின்னு அனுதினமும் கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் சிம்மராசியை பொறுத்தவரையும் வேலைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு விஷயம் பணம் தான் எல்லாமே பிரச்சனை, வேலை இருந்தாதான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கௌரவம் அப்படிங்கிறதுல மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த அஷ்டம சனி பாடா படுத்துற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். எங்க போனாலுமே ஏதாவது ஒரு பேச்சு, ஏதாவது ஒரு விஷயங்கள் ஒரு நெகட்டிவா நடந்துட்டே இருக்கு. ஒரு விஷயங்களை நானே தானா எடுத்து செய்ய முடியல. என்னோட ஒண்ணுமே தெரியாதவங்க இருக்காங்க. என்னை விட ஃபீல்டுக்கு புதுசா எக்ஸ்பீரியன்ஸ் வரவங்களாம் எப்படி எப்படியோ முன்னேறிடுறாங்க, நான் அதே மாதிரி இருக்கேன் அப்படிங்கிற வருத்தங்கள் கவலைகள் இன்னைக்கு அதிகமா போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில guru மற்றும் சூரியனுடைய sivarajaygam உங்களுடைய ராசிக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ராசிநாதன் சிம்ம ராசிக்கு ஒரு யோகாதிபதியான குருவோட சேர்ந்து பதினொன்னாம் இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள், நல்ல பலன்களா நிச்சயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். ராசிநாதன் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறது ஒரு யோகம். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் இன்னைக்கு ராஜா மாதிரி தலைய தலையில தூக்கி வைக்கிறதுக்கு suriyan வந்து பாத்தீங்கன்னா சம்மதம் தெரிவிக்கிற மாதிரி இருக்குது கோச்சாரம். அப்ப இந்த நேரத்துல நல்ல பலன்கள் என்ன நடக்குங்க முதல் சொல்லுங்க. திருமண வாழ்க்கையில ஆயிரம் கசப்புகளை கஷ்டங்களை தாண்டி வந்துட்டேங்க. இனி ரெண்டாவது திருமணத்துக்கு என்னால வந்து மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி நான் தயாராக இல்லை. இருந்தாலும் என்னுடைய வீட்டுல ரொம்பவே வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க, நான் ரெண்டாவது திருமணத்துக்கு போகலாமா வேண்டாமா, ஏன்னா பட்ட வலி அந்த மாதிரி, இனி அந்த மாதிரி எல்லாமே எனக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற, இனி ரெண்டாவது திருமணமும் எனக்கு அந்த மாதிரி ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் ரொம்பவே அதிகமா இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நான் ஓடி ஓடி உழைச்சி எதுவும் சேமிக்கவே இல்லை.
கொஞ்சம் பணத்தை சேமிச்சுட்டு என்னுடைய மனசுக்கு ஆறுதலா சில விஷயங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் நான் திருமணத்துக்கு முயற்சி பண்றேன்னு சொல்லுவீங்க. ஆனா வீட்டுல விடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா விட மாட்டாங்க. மனதுக்கு பிடித்த பெண்ணை கல்யாணம் பண்றதுக்குமே ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே திருமண வாழ்க்கையிலேருந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணத்துக்கு போக போறேன், அது நல்ல ஒரு சக்சஸ் ஆன ஒரு நல்ல நேரத்தை ஏற்படுத்தி கொடுக்குமான்னு கேட்குற அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் ரொம்ப ஒரு பாசிட்டிவான யோகமான காலமாக இருக்கும். அதே போல காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஆயிரம் கவலைகள் இருக்குங்க. இந்த நேரத்துல யார் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ரொம்ப வருஷமா உங்ககிட்ட பழகிட்டு இருப்பாங்க. நீங்க சொன்னக்கூடிய ஒரு சின்ன வார்த்தைகளால பெரிய காயங்கள் போட்டு துச்சமா தூக்கி வீசிடுவாங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், I don't care அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் எல்லாம் நிறைய நடந்திருக்கு. இனி அதெல்லாமே விலகி பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி சேருவதற்குமே, ரெண்டாவது காதல் திருமணம், பெற்றோர்களால் அனுமதிக்கப்பட்ட காதல் திருமணம் பண்றதுக்குமே இந்த நேரம் நல்ல நேரமா இருக்கு. எவ்வளவுகள் பிரச்சனைகள் இருந்தாலும் பணத்தை சேமிக்க முடியலைங்க. பணம் சேமிப்பு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. அன்றாட கூலி வேலை செஞ்சாவது நிம்மதியா இருந்துக்கலாம் போல. இன்னைக்கு இவ்வளவு சொத்துகள் இருந்தும் நான் நிம்மதி இல்லாம இருக்கேன் அப்படின்னா அது காரணம் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனி, ஜென்மக்கேது. நிச்சயமா இந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு மனதுல கண்டிப்பாக இந்த ஒரு மாசமா தோன்றிட்டே இருக்கும். எல்லாத்தையும் விட்டுட்டு சாமியாரா போயிடலாமா, எதுவுமே பிரச்சனை இருக்காதே, ஏன்டா இந்த பணத்துக்காக இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கவலைகள் இருக்கு. அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் உங்களுடைய கை மீறி போன மாதிரி இருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. guru suriyan ங்கிற sivarajaygam பழையபடி உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவத்தை கூட்டக்கூடிய ஒரு காலமா இருக்கும். நீங்க விரும்பியது கிடைக்கிறது. ராசிநாதன் பதினொன்னாம் அதிபதி. அப்ப நீங்க விரும்பியது கிடைக்கிறதுக்கும் நீங்க ஆசைப்படுறது நடக்கிறதுக்கும், எனக்குன்னு ஒரு நாள் கிடைக்காதா, எனக்குன்னு ஒரு பாதை வராதா, எனக்குன்னு ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த அனைவருக்குமே இந்த கோச்சாரம் ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சாரமா இருக்கும். அதே போல இங்க எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் என்னால முடியலடா போங்கப்பா, நான் வெளியே போயாவது பிழைச்சிக்கிறேன். ஏன்னா அஷ்டம சனி காலத்துல நமக்கு எப்பவுமே வெளியே போகலாம், கடல் கடந்து போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், திங்கிங் ரொம்பவே அதிகரிக்கும். அதுக்கான சூழ்நிலைகள் ஒத்து போகாம வெளியே போறலாம், அங்க போய் செட் ஆகுமா இல்லையாங்கிற கேள்விகளும் நிறைய இருக்கும். அதை எல்லாமே தாண்டி இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு வெளியே போய் வெளி ஊர்ல வெளி மாநிலத்துல பிழைக்கக்கூடிய நேரம். அதனால பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திற்குமே இது ஒரு யோகமான நேரமாக இருக்கும். கௌரவம், தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாமே சிம்மத்திலிருந்து வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. இனி இழந்த தைரியம், தன்னம்பிக்கை அனைத்துமே இந்த கோச்சார guru suriyan ஓட சேர்ந்திருக்கக்கூடிய காலத்துல இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். மன மகிழ்ச்சியோடு சேர்ந்து இருப்பீங்க. இந்த மிதுனத்தை பொறுத்தவரையும் மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சம்மந்தப்படுறதுனால ரொம்ப கலகலப்பா இருப்பீங்க. பழைய மாதிரி எதுவுமே நான் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு மாதம் இந்த கோச்சாரம் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கலகலப்பா இருக்கிறதுக்கு, ஒரு விஷயத்த சீக்கிரம் செஞ்சு முடிக்கிறதுக்கு அனைத்துக்குமே சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக சப்போர்ட் பண்ணும். ஆக மொத்தம் இது ரெண்டாவது திருமணத்துக்கும் காதல் சார்ந்த விஷயங்களுக்கும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, அனைத்திற்குமே ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்களை கொடுத்து கா இருக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதே போல் அஷ்டம சனி அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் பிரச்சனைகளை ரெடி பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் காது கொடுத்து செவி கொடுத்து கேட்டீங்கன்னா உங்களை எப்படா முடிக்கிறதுன்னு காத்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாமே செவி கொடுக்காம முயற்சி ஸ்தானம் பலம் பெறதுனால அந்த முயற்சியை மட்டும் பண்ணுங்க. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட யோகங்களை நிச்சயமாக அள்ளி கொடுக்கறதுக்கு குருவோடைய கோச்சாரம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆக மொத்தம் தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் பேசுங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே தான் பொருந்தும். நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.